வணக்கம் நண்பர்களே. தற்பொழுது TAMIL அரசியல் பரப்பில் மிக முக்கியமான பேசு பொருளாக இருக்கின்ற விடயம் இபிடிபி கட்சியின் ஆதரவு கேட்டு இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் நேற்று முன்தினம் யாழ் மாவட்ட தலைமையகத்துக்கு சென்றிருக்கின்றார். இந்த விடயம் ஒரு கொதிநிலையாகவே இருக்கிறது. எப்படி நீங்கள் இபிடிபி தலைவரிடம் சென்று கேட்பீர்கள், ஆதரவை கேட்பீர்கள் என்பது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் ஒட்டுக்குழு டக்ளஸ் தேவானந்தாவுடன் ஆதரவு கேட்டு சி வி கே சிவஞானத்தின் கட்சியின் பொதுச் செயலாளர் சுமந்திரன் அனுப்பியது தவறு என்று வெளிப்படையாகவே தெரிவித்து வருகின்றார். ஆகவே ஏற்கனவே ஒட்டுக்குழுவாக இருந்தது தற்பொழுது சேரக்கூடியதாக இருக்குமா என்கின்ற மிகப்பெரிய கேள்வி இருக்கிறது. இந்த விடயங்கள் தொடர்பாகவே இன்று நாம் பேச இருக்கின்றோம். தபேந்திரன் அரசியல் ஆய்வாளர், ஆர்வலர் எங்களோடு இருக்கின்றார். அவரோடு இந்த விடயங்கள் தொடர்பாக பேசுவோம். தபேந்திரன், முக்கியமாக ஏற்கனவே எல்லோருமே ஒட்டுக்குழு ஒட்டுக்குழு என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். தற்பொழுது அமைச்சர், முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவிடம் இவர்கள் ஆதரவு கேட்பது என்ன விதமான பிரதிபலிப்பை TAMIL மக்கள் மத்தியில் ஏற்படுத்தி இருக்கிறது யாழ்ப்பாணத்தில்?
ஆம், நான் முதலில் நண்பர் அனசுக்கு வணக்கம் தெரிவித்து எங்களுடைய LONDON TAMIL TV நேயர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்து தெரிவித்துக் கொண்டு விடயத்துக்கு வருகின்றோம். அதாவது நீங்கள் கேட்கின்ற விடயம் என்னவென்றால், C V K Sivagnanam Ilangai Tamil அரசு கட்சியினுடைய தலைவர் சென்று டக்ளஸ் சிவானந்தாவினுடைய இபிடிபி கட்சியிடம் ஆதரவு கேட்டது தொடர்பாக என்னத்தை கேட்க விரும்புகிறீர்கள்?
இல்ல, இப்ப ஆரம்பத்துல ஒட்டுக்குழு ஒட்டுக்குழு என்று அவர்கள் முழுமையாக டக்ளஸ் தேவானந்தாவை ஒரு எதிரியாகவே பார்த்தார்கள், பொது மேடைகளில் எல்லாம் பேசினார்கள். ஆனால் தற்பொழுது ஆதரவு கேட்பது என்பது எவ்வளவு தூரம் TAMIL மக்கள் மத்தியில இந்த விஷயம் பற்றி பேசப்படுகிறது, என்ன என்ன நினைக்கிறார்கள் TAMIL மக்கள்?
ஆமாம், நல்ல கேள்வி. இந்த TAMIL மக்கள் என்ன நினைக்கின்றார்கள் என்றால், அவர்களுடைய கட்சி சார்ந்த ஆதரவாளர்கள், உதாரணத்துக்கு இலங்கை TAMIL அரசு கட்சியில் சுமந்திரன் சார்பானவர்கள், ஓ அது அரசியல் என்றால் அப்படித்தான், சாணக்கியம், கட்சியினுடைய உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பதற்குரிய ஆதரவை கேட்கின்றமை ஒழிய நாங்கள் இபிடிபி கட்சியுடன் கொள்கை கூட்டணி அமைக்கவில்லை. ஆகவே இது ஒரு தேர்தலில் ஒரு எங்களுடைய சபைகளை நாங்கள் ஆட்சி செய்வதற்கான ஒரு தந்திரோபாய பேச்சுவார்த்தை தான் ஒழிய இது துரோகம் அல்ல என்று சுமந்திரன் சார்பான அணியினர் கூறுகின்றனர். அதே நேரம் ஸ்ரீதரனும் ஏனையோர் சார்பான அணியினரும் ஒட்டுக்குழு துரோகி டக்ளஸ் சிவானந்தாவிடம் போகக்கூடாது என்று சொல்லி சொல்லுகின்றனர். சுமந்திர எங்களுடைய ஸ்ரீதரனுடைய வலதுகைகளில் ஒருவர் சுரேன் சுப்பிரமணியம், பளை பச்சிலப்பள்ளி கிளிநொச்சி பிரதேச சபையினுடைய தலைவர். அவர் நேற்று காலமை நான் அதிகாலை ஒரு ஐந்து மணி போல் ஐந்தரை ஆறு மணி போல் பார்த்தேன், பேஸ்புக்கில் போட்டிருந்தார், கொழும்பில் நேற்று மாலை வடக்கு கிழக்கை சேர்ந்த எட்டு எம்பிக்கள், இலங்கை தமிழரசு கட்சியினுடைய எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்களும் இது தொடர்பாக ஸ்ரீதரன் தலைமையில் கூட்டம் என்று போட்டிருந்தார். காலையில் ஒரு பதிவு. மதியம் நான் என்னுடைய ஒரு இடைவெளி கிடைத்த பொழுது தட்டி பார்த்தால் அந்த செய்தியை காணவில்லை, அதை தூக்கிவிட்டார். அப்ப இந்த இலங்கை தமிழரசு கட்சி ஆதரவு கேட்டு போவது என்பது ஒரு சாதாரணம். இப்பொழுது இன்றைய தினம் சமூக வலைத்தளங்களில் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தேர்தல் பிப்ரவரியில் முடிந்த பின்னர் இலங்கை தமிழரசு கட்சி ஆதரவு கேட்டு மாவை சேனாதிராசா சேனாதிராஜா ஐயா தொலைபேசியில் கதைத்ததையும், அதைத் தொடர்ந்து இபிடிபி சில சபைகளுக்கு ஆதரவு வழங்கி இவர்களுக்கு ஆட்சி அமைக்க உதவியதையும் பழைய செய்தி இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பத்திரிகை செய்திகளை இப்பொழுது சமூக வலைத்தளங்களில் பரப்புகின்றனர்.
அது மட்டுமல்ல அது மட்டுமல்ல இப்ப சிவஞானம் ஸ்ரீதரன் குறிப்பிடுகின்றார், மாவை சேனாதி ராஜாவை கொலை செய்ய முயற்சித்தவர் டக்ளஸ் தேவானந்தா, எப்படி போய் அவரோடு சேர்ந்து கதைப்பது என்று அவர் தற்பொழுது பேசிக் கொண்டிருக்கிறார்.
ஆகவே மங்கு ஆமாம், இந்த இந்த அதாவது துப்பாக்கி தாங்கிய த விடுதலை போராட்ட அரசியலில் யாருமே புனிதர்கள் அல்ல. ஏனென்றால் ஆலால சுந்தரம் ஆஹ் தர்மலிங்கம் எம்பியை டெலோ இயக்கத்தினுடைய போபி அணி கொலை செய்தது என்று சொல்லி பரவலாக கூறப்படுகின்றது. அப்பா பிள்ளை அமிர்தலிங்கம் யோகேஸ்வரனை கொழும்பில் பேச்சுவார்த்தை நடத்த சென்று விடுதலை புலிகளுடைய பிரதிநிதிகள் சுட்டுக் கொண்டார்கள். சுட்டுக் கொண்டு அவர்களும் அங்குள்ள போலீசாரின் துப்பாக்கிச் சூட்டில் கொல்லப்பட்டார்கள். ஆகவே இந்த போராட்ட வரலாற்றில் யாரும் புனிதர்கள் அல்ல. உதாரணத்துக்கு பிளாட் இயக்கத்தினுடைய தலைவர் சித்தார்த்தன் TAMIL தேசிய கூட்டமைப்பில் நீண்ட காலம் அங்கம் வகித்தவர். ரெண்டாயிரத்தி பதிமூன்றிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலுக்கு அண்மித்த காலம் வரை. அப்ப விடுதலை புலிகளின் தலைவரனுடைய எதிரணி கட்சி தலைவராகிய உமாமகேஸ்வரனுக்கு அடுத்த தலைவரை ஏற்றுக்கொள்கின்றார்கள். அந்த அதாவது இந்த அரசியல் பயணத்தில் யாரும் யாருடனும் சேரலாம், யாரும் யாருடனும் விலகலாம். மாவை சேனாதிராசா ரகசியமாக தொலைபேசியில் கதைத்த ஆதரவை பெற்றது ரகசியமானது. இப்பொழுது கட்சியினுடைய தலைவரா பதில் தலைவராக இருக்கிற சி வி கே சிவஞானம் பகிரங்கமாக போய் ஆதரவை கேட்டிருக்கின்றார். இந்த விடயத்தில் இப்படி ஒரு விடயம் நடந்திருக்கலாம் என்று நினைக்கின்றேன். டக்ளஸ் சிவானந்தா தொலைபேசியில் கதைக்க வேண்டாம், நேரில் வந்து கதைத்தால் நாங்கள் அதை பற்றி யோசிப்போம் என்று நிபந்தனை விதித்துத்தான் இவர்கள் நேரே போனார்களோ தெரியவில்லை. ஏனென்றால் இவர்கள் ரகசியம் ரகசியமாக ஆதரவை பெற்றுவிட்டு அதே கட்சியினர் ஒட்டுக்குழு துரோகி என்று சொல்வதை விட நீங்கள் நேரிடம் நேரில் என்னிடம் வாருங்கள், நான் ஆதரவை தருகின்றேன், அதை பற்றி யோசிக்கின்றேன் என்று ஆதரவை கொடுத்தால் டக்ளஸ் சிவானந்தா தொடர்பான களங்கமும் அது தொடர்பான ஒரு தவறான அபிப்பிராயம் எடுபடும். அதே நேரம் டெலோ செல்வம் அடைக்கலநாதன், சிவாஜிலிங்கம், இபிஆர்எல் சுரேஷ் பிரேமச்சந்திரன் புளாட்டினுடைய தர்மலிங்கம் சித்தார்த்தன், இவர்கள் எல்லாரும் துப்பாக்கி அரசியலுக்கு ஊடாகவும் கொலை அரசியலுக்கு ஊடாகவும் தான் பின்னாளில் ஜனநாயகப்பட்டு வந்தவர்கள். அவர்களை புனிதர்களாகவும் டக்ளஸ் சிவானந்தாவை ஒட்டுக்குழுவாகவும் கருதுவது இந்த சமூக வலைத்தளங்களுடையதும் ஊடகங்களுடைய ஒட்டுமொத்தமான ஒரு ஓர வஞ்சகம் என்றுதான் சொல்வேன்.
இப்ப பேச்சுவார்த்தை என்ன நிலைமையில இருக்குது?
இப்பொழுது சுமந்திரன் சொல்லுகின்றார், நான் கட்சிக்குரிய ஆதரவை கேட்டான கேட்ட நான் ஒழிய கொள்கைக்கான அரசியல் கூட்டணி அமைக்கவில்லை. எங்கள் ஏனென்றால் ஆனோல்டு ஒரு ஒரு சமயம் ஆனோல்டு அமைச்சர் முதல்வராக வருவதற்கு இபிடிபியினுடைய ஆதரவு கிடைத்தது. அதே போல் மணிவண்ணன் யாழ் மாநகர சபைக்கு முதல்வராக வரும் பொழுது இபிடிபியினுடைய ஆதரவு கிடைத்தது. இங்கே இந்த இபிடிபியை பார்த்தோம்னால் ஒரு சில சபைகளில் தலைவராக இருந்து கொண்டு மற்ற சபைகளில் ஒரு பெருந்தன்மையான விட்டுக் கொடுப்புடன் பிரதேச சபைகளின் உள்ளூராட்சி சபைகளின் தலைவர்களை தீர்மானிக்கின்ற ஒரு தன்மையை காணக்கூடியதாக இருக்கின்றது. இப்பொழுது இது ஒரு அதாவது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையில் ஒரு கூட்டமைப்பும் சித்தார்த்தன் தலைமையிலான ஒரு கூட்டமைப்பும் இணைந்து மகா கூட்டமைப்பாக காட்டியுள்ள நிலையில் ஏட்டிக்கு போட்டியாக நான் கைமுந்தி ஆட்சி அமைக்கப் போகின்றேன் என்று டக்ளஸ் சிவானந்தாவிடம் ஆதரவு கேட்டு சுமந்திரன் அனுப்பியுள்ளதை வெளிப்படையாகவே ஒப்புக்கொள்கின்றார்.
இப்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளராக உள்ள சுமந்திரனின் கை அங்க ஓங்கி இருப்பதை காண முடிகிறது. ஏனெனில் அவர் தன்னை முன்னிலைப்படுத்துவதில் எப்பொழுதும் முயற்சி செய்தே வருகின்றார். ஆனால் ஸ்ரீதரன் அணியினர் ஏனையவர்களும், ஸ்ரீதரன் அணியும் ஏனையவர்களும் எப்படித்தான் அவர்கள் தங்களை முன்னிலைப்படுத்தினாலும் ஒரு எல்லைக்கு அப்பால் போக முடிவதில்லையே, இது என்ன காரணம்?
ஆமாம், இது இதில் பல விடயங்கள் இருக்கின்றன. ஏனென்றால் நானும் அந்த தமிழரசு கட்சியில் ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரியில் ஒரு ஆயுட்கால அங்கத்தவராக கிடைத்து தேர்தல் முடிந்த பின்னர் ஆகஸ்ட் தேர்தல் முடிந்த பின்னர் எனக்கு ஏற்பட்ட கசப்பான அனுபவங்கள் காரணமாக ஆயுள்கால அங்கத்தவத்தை துறந்து வந்த நான். இப்ப இந்த சில உள் ரகசியங்கள் இருக்கின்றது. உம் நான் அவற்றை இந்த பொது வழியில் சொல்வது என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கு இடையூறாகவும் நீதிமன்ற வழக்கை எதிர்நோக்குகின்ற தன்மையாக இருக்கலாம் என்ற அச்சத்தில் நான் சொல்ல விரும்பவில்லை.
அது சரி.
சுருக்கமா சொல்ல போனா சுமந்திரன் எல்லோருடைய குடும்பியையும் தனது கையில் வைத்து ஆட்டுவிக்கின்றார். ஆஹ் ஸ்ரீதரன் ஒரு மக்கள் செல்வாக்குள்ள ஒரு மாவட்டத்தையே கட்டியாளுகின்ற ஒரு சக்தி மிக்க தலைவராக இருந்தாலும் விமர்சிப்பதுடன் நின்று கொள்கின்றார். சரி, நாங்கள் ஒரு மத்திய உலக கூட்டங்கள் சுமந்திரனை வெளியேற்ற வேண்டும், நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டவனும் வெளியேற்ற வேண்டும் என்று சொல்லி முற்பட இல்லாத நிலைமை இருக்கின்றது. ஏனென்றால் சுமந்திரன் அந்த கட்சியினுடைய யாப்பு விதிகளை வைத்துக்கொண்டு நீதிமன்ற வழக்குகளின் ஊடாக இவர்களை முடக்கி வைத்திருக்கின்றார். ஏன் திருகோணமலையில் வைத்து சிவஞானம் ஸ்ரீதரன் தலைவராக தெரிவு செய்யப்பட்ட பொழுது அவர் பதவியேற்க முடியாதபடி நீதிமன்ற வழக்கை ஏவிவிட்டார் சுமந்திரன். சுமந்திரனிடம் அந்த சட்டத்துறை நுணுக்கமும் இவர் நான் சொன்னேன் பகிரங்கமா சொல்ல முடியாத குடும்பி வைத்திருக்கின்ற விஷயமும் ஆஹ் மற்றது அவர்கிட்ட ஒரு ஆளுமை இருக்கின்றது. ஒரு எல்லாரும் அச்சுறுத்தி ஒரு ஒரு சண்டித்தனமாக கதைத்து தன்னுடைய சொல்லை கட்டுப்பட வைக்கின்ற கீழ்ப்படி. பாருங்கள், சி வி கே சிவஞானமும் சுமந்திரனும் தான் ஒரு பக்கம் நிற்கின்றனர், மிச்சம் எல்லோரும் எதிர்பக்கம் என்று சொன்னாலும் அந்த மிச்சம் அந்த எல்லோரும் என்றது ஒரு பெரிய எண்ணிக்கை. ஆனால் யாராலையும் சுமந்திரனை மேவி நடக்க முடியவில்லை.
இப்ப கிளிநொச்சியில ஒரு பாடசாலை அதிபராக பணியாற்றியவர் ஸ்ரீ சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் அதிபர், எல்லோருக்கும் தெரியும். ரெண்டாயிரத்தி பத்து ஏப்ரல்ல நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு புதுமுக வேட்பாளராக வாரார், வந்து வெல்றார். அவர் அப்பொழுது TAMIL தேசிய கூட்டமைப்பில் ஒன்றாக இருந்த இபிஆர்எல்எஃப் அமைப்பினுடைய இந்த கோட்டா ஊடாகத்தான் தேர்தல் வேட்பு மனுவை பெற்றார். ஆகவே இபிஆர்எல்எஃப் ஓடு அவர் ஒரு அணுக்கமான நிலைமையை கொண்டிருக்கின்றார். தற்பொழுது இபிடிபியை எதிர்க்கிறார். ஆகவே இந்த ரெண்டு பிரச்சனை இருக்கு. அதுல இன்னும் ஒரு கேள்வியை நான் ஆட் பண்றேன். அவர் தமிழரசு கட்சிக்கு தலைவராக வருவது எந்த எந்த வகையிலே நியாயம் என்று ஒரு சாரார் கேட்கின்றார்கள். இப்ப இதை பற்றி உங்களுடைய அபிப்பிராயம் என்ன?
ஆமாம், இந்த இது ஒரு முரண்பாடான கேள்வி. இன்றும் சமூக வலைத்தளங்களான பேஸ்புக் இல் ஒரு கிளிநொச்சியைச் சேர்ந்த ஒரு ஒரு ஊடகவியலாளர், இவர் ஸ்ரீதரன் அங்கு வவுனியாவில் உள்ள இபிஆர்எல்எஃப் அலுவலகத்தில் கியூவில், அதாவது வரிசையில் இருப்பதையும் அவர்களுடன் கதைப்பதையும், பிறகு சுரேஷ் பிரேமச்சந்திரனும் ஸ்ரீதரனும் ஆளையால் கட்டித் தழுவுவதையும், மாலை போட்டபடியே புகைப்படம் எடுப்பதையும் ஒரு ஊடகவியலாளர் பிரசுரித்திருந்தார் பேஸ்புக்கில். அந்த படம் ஏற்கனவே நானும் பலமுறை பார்த்த படம். அப்ப என்னென்றால் அப்பொழுது அப்பொழுது பத்து ஒன்பது ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருந்த காலம் இரண்டாயிரத்தி பத்து ஏப்ரலில் ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களில் மூன்று பேர் மேலதிகமாக வேட்புமனு செய்கிறார்கள், பன்னிரண்டு பேர். அந்த பன்னிரண்டு பேரில் எப்படியும் தமிழரசு கட்சி ஐந்தோ ஆறு சி ஐந்து ஆசனங்களை வைத்திருந்தால் இபிஆர்எல்எஃப்க்கு ரெண்டு ரெண்டு கொடுத்திருக்க வேண்டும், ரெண்டா மூன்றாக இருக்க வேண்டும். ஆஹ் கொடுத்த போது தமிழரசு கட்சி சார்பில் ஸ்ரீதரனுக்குரிய கோட்டா கிடைக்காத நிலையில் இன்னும் ஒரு கட்சியினுடைய கோட்டாவின் ஊடாக செல்வோம் என்று சொல்லி சுரேஷ் பிரேமச்சந்திரன் இபிஆர்எல்எஃபின் ஊடாக வந்தவர். எங்களுடைய முல்லைத்தீவு மாவட்ட மாகாண சபை உறுப்பினராக இருந்து இப்பொழுது பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற துரைராசா ரவிகரனும் இபிஆர்எல்எஃப் கோட்டாவின் ஊடாக வந்தவர்களில் ஒருவர். அவர் ஒன்று அவர் இந்த முறைதான் வந்திருக்கின்றார். மாகாண சபைக்கு இபிஆர்எல்எஃப் கோட்டாவினூடாக தேர்தலில் வெற்றி பெற்று அவர் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய முழு நேர ஆயுள்கால அங்கத்தவராக இப்ப ஒரு ஒரு மூன்று நான்கு வருடங்களுக்கு முன்னர் அங்கத்துவத்தை பெற்றுவிட்டார். ஸ்ரீதரன் இபிஆர்எல்எஃப்க்கு ஊடாக வந்து அவர் தமிழரசு கட்சியில் ஒரே முதல் தடவையிலேயே பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று பின்னர் அவர் தமிழரசு கட்சியினுடைய ஆயுள்கால அங்கத்துவத்தை பெற்றுக்கொண்டு, ஏனென்றால் இபிஆர்எல்எஃப்ஐ ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் தேர்தலிலேயே கைகழுவி விட்டார்கள். அதற்கு முன்னே முந்தைய தேர்தல் ரெண்டாயிரத்தி பத்தில் அகில இலங்கை TAMIL காங்கிரஸை கைகழுவி விட்டார்கள். பின்னர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முழு பேரையும் கைகழுவி விட்டார்கள். அதாவது பிளாட் டெலோ கைகழுவி விட்டு அவர்கள் பிற ஒரு சங்கு கூட்டணி என்று அமைத்து வவுனியாவில் மட்டும் ஒரு ஆசனத்தை கிடைக்க முடிந்தது. யாழ்ப்பாணம் கிளிநொச்சி இணைந்த தேர்தல் மாவட்டத்தில் ஆசனம் கிடைக்கவில்லை. ஒரு லட்சத்தி ஓராயிரம் வாக்காளர் உள்ள கிளிநொச்சி தொகுதியை ஒருவரையுமே போடாமல் மிச்ச தொகுதிகளுக்கு போட்டதால் வெறும் பதினாறு வாக்குகளால் சித்தார்த்தன் சுரேஷ் பிரேமச்சந்திரன் கூட்டணி ஒரு ஆசனத்தை இழந்தது. இந்த ஸ்ரீதரன் விஷயத்துக்கு மீண்டும் பெறுவோம். இது இந்த என்ன ஏதோ ஒரு சினிமா படத்தில் சொல்ல அரசியல் இதெல்லாம் சகஜமப்பா, அதுபோல ஸ்ரீதரன் இபிஆர்எல்எஃபின் ஊடாக ஆஹ் பாராளுமன்றத்திற்கு வந்தவர் இப்போது தமிழரசு கட்சிக்கு தலைவராகிவிட்டார். இது அரசியலில் ஒரு சகஜமான விடயம். இது விமர்சனத்துக்குரியதாக இருந்தாலும் எல்லா கட்சிகளிலும் எல்லா காலங்களிலும் இது நடைபெற்று வருகிறது.
இப்ப சுமந்திரன் வந்து நாங்கள் பொதுவா பார்க்க போனா அகில இலங்கை TAMIL காங்கிரஸ் கட்சி உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பதை தடுக்கும் நோக்கத்தோடு எவருடனும் கூட்டு சேர தயார் என்னும் ஒரு நிலை இருப்பது போல தெரிகிறது. அப்படி இருக்குதா நிலைமை?
சுமந்திரனை பொறுத்தவரையில அரசியலை சாணக்கியமா கையாளுறார் என்றுதான் நான் சொல்லுவேன். ஏனென்றால் அந்த அதாவது தனக்கு ஆதரவு தரக்கூடிய வழி, உதாரணத்துக்கு இபிடிபி கட்சியை பொறுத்தவரை அவர்கள் ஏனைய TAMIL தேசியம் பேசும் கட்சிகளின் அங்கீகாரத்திற்காக அவர்கள் சந்தர்ப்பத்தை பார்த்திருப்பார்கள். அது இயல்பான விடயம். அடுத்த அரசியலில் அது தேவையான விடயம். அதாவது தங்களை மக்கள் மத்தியில் ஒரு செல்வாக்கு மிக்கவர்களாக நிறுத்துவதற்கு இன்னொரு செல்வாக்குள்ள கட்சி தேடி வரும் பொழுது அதனை பெற்றுக்கொள்வது சகஜம். இங்கு சுமந்திரன் மாவை சேனாதிராஜா செய்த வேலையைத்தான் செய்தவர். ஆனால் மாவை சேனாதிராஜாவுக்கு கிடைத்த அளவு எதிர்ப்பை விட பல மடங்கு எதிர்ப்பு சுமந்திரனுக்கு கிடைக்கின்றது. காரணம் என்றால் சுமந்திரன் யதார்த்தத்தை கதைக்கின்றேன் என்று உள்ளதை உள்ளபடியே கதைக்கின்ற ஒரு போக்கு இருக்கின்றது. அது யதார்த்தத்துக்கு சரியா இருக்கலாம், ஆனால் அரசியலுக்கு அரசியலுக்கு அது ஒரு பிழையான விடயம். அரசியலுக்கு ஒரு பிழையான விடயம். ஆகவே சுமந்திரன் தொடர்பான விமர்சனங்கள் இருந்தாலும் அரசியலுக்கு அவர் எடுத்த முடிவு அரசியல் சாணக்கியம் என்றுதான் சொல்வேன். ஒட்டுக்குழு துரோகி என்று பார்ப்பவர்கள் எந்த காலமும் அதை சொல்லிக்கொண்டே இருப்பார்.
இப்ப சிவஞானத்தாரை பொறுத்தளவுல, சி வி கே சிவஞானத்தை பொறுத்தளவுல தான் அனுப்பியது வந்து ஒரு அரசியல் கொள்கைக்கான கூட்டணி அல்ல என்று சுமந்திரன் தொடர்ந்து தன்னுடைய வாதத்தை சொல்லி வருகின்றார். ஆனா சி வி கே சிவஞானம் அதை நியாயப்படுத்துறார். இப்ப ஒரு அவருக்கு ஒரு இருதலை கொள்ளி எறும்பான நிலைமையா மிஸ்டர் சிவஞானத்துக்கு?
ஆமாம், சி வி கே சிவஞானம் கட்சி பதில் தலைவர், தலைவர் அல்ல, பதில் தலைவர் என்ற வகையில் கட்சியினுடைய பொதுச் செயலாளர். அவர் அவர் பதில் இல்லை சுமந்திரன், அவர் பொதுச் செயலாளர். அப்ப பதில் தலைவர் செல்கின்றார். செல்கின்ற பொழுது விமர்சனங்களுக்கு முகம் கொடுத்து தொடர்ச்சியாக பதிலளிக்கின்றார். ஊடகங்களுக்கு பேட்டி கொடுப்பதும் யூடியூப் சேனல்களுக்கு பேட்டி கொடுப்பதும் சர்வசாதாரணமாக காணக்கூடியதாக இருக்கின்றது. சி வி கே சிவஞானம் எழுபத்தி நாலாம் ஆண்டு அரசு எழுதுவினைஞர் சேவையில் இணைந்து யாழ்ப்பாண மாநகர முதல்வராக அல்பர்ட் துரையப்பா இருந்த காலத்திலிருந்து அவர் ஒரு ஆளுமை மிக்க ஒரு நிர்வாகியாக தன்னை நிரூபித்தவர். எங்களுடைய வடக்கு மாகாண சபை ரெண்டாயிரத்தி பதிமூன்றிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு இயங்குகின்ற காலத்தில் ஸ்டாட்டிடியூட் நியதி சட்டங்கள், உதாரணத்துக்கு போக்குவரத்து அதிகார சபை சட்டம், மற்றது மாகாண இறைவரி அதிகார சபை சட்டங்கள் என்று வடக்கு மாகாண சபைக்கு நிறைய வருமானம் தரக்கூடிய சட்டங்களை உருவாக்கிய ஒரு சிறந்த நிர்வாகி. அவருடைய நேர்மை தொடர்பாக பல சந்தேகங்களும் விமர்சனங்களும் கடந்த கால உதாரணங்களும் இருந்தாலும் அவர் ஒரு ஆளுமை மிக்க தலைவர் என்பது மறக்க முடியாத உண்மை.
இப்ப கிழக்கு மாகாணத்தை நாம் பார்த்தோம் என்றால் உள்ளூராட்சி சபைகளிலே ஆட்சி அமைப்பதில் இலங்கை தமிழரசு கட்சி கொண்டுள்ள சாதகமான நிலைப்பாடுகள் என்ன என்ற கேள்வியோடு சேர்த்து இன்னும் ஒரு விஷயம் விளங்குது. இந்த படகு சின்னத்தில் போட்டியிட்ட கிழக்கு TAMIL மக்கள் கூட்டமைப்பினர் ஆட்சி அமைப்பதில் கொண்டுள்ள இந்த சாதகமான நிலைமை என்ன அங்க?
ஆமா, முதலில் சொல்ல போனால் கிழக்கு மாகாணத்தில் இலங்கை தமிழரசு கட்சிக்கு காலாதிகாலமா ஒரு மறக்க முடியாத ஒரு நிலையான ஆதரவு இருக்கின்றது. நான் கடந்த நேர்காணலிலும் சொல்லியிருந்தேன், கிழக்கில் சொல்லுவார்கள், நீங்கள் வடக்கில் ஐந்தாக நின்றும் போட்டியிடுங்கள், பத்தாக நின்றும் போட்டியிடுங்கள், தமிழர்கள்லாம் யாரோ ஒரு ஆள் வரப்போகின்றீர்கள். கிழக்கில் அப்படி அல்ல, மூ மூன்று முனை போட்டி. அதனால் நாங்கள் தமிழர்கள் ஓரணியாக நின்று வாக்களிக்க வேண்டும். எங்களுக்கு ப பழக்கமான, எங்களுக்கு மக்களுக்கும் பழக்கமான சின்னம் தமிழரசு கட்சியும் அதனுடைய வீட்டு சின்னமும் கடந்த காலத்தில் உதயசூரியன் சின்னம். ஆகவே அவர்கள் தங்களுடைய இனத்துவம் சார்ந்த இருப்புக்காக தமிழரசு கட்சிக்கு ஆதரவு வழங்குகின்றபடியால் ஏனைய கட்சிகளால் ஊடுருவி அங்கு வெல்ல முடியவில்லை. ஏனென்றால் மக்கள் நிராகரிக்கின்றார்கள். நாங்கள் ஒற்றுமையாக ஒரு என்றால் திருகோணமலையில் ஒரு முறையும் அம்பாறை மாவட்டத்தில் இரண்டு முறையும் பாராளுமன்ற பிரதிநிதித்துவம் பறிகொடுக்கப்பட்டது. அந்த வகையில் அவர்கள் தங்களுடைய உதாரணத்துக்கு திருகோணமலை மாநகர சபையில் ஆட்சி அமைப்பதற்கு தமிழரசு கட்சி ஆயத்தம், வெருகல் பிரதேச சபையில் அறுதி பெரும்பான்மையுடன் தமிழரசு கட்சி ஆட்சி அமைத்து விட்டது. அதுபோல் கிழக்கின் ஏனைய தமிழர் செல்வாக்குள்ள சபைகளில் அவர்கள் தனியாவோ அல்லது இன்னும் ஒரு கட்சியுடன் சேர்ந்து அமைக்கலாம். இந்த படகு சின்னத்தில் போட்டியிடும் TAMIL மக்கள் விடுதலை புலிகள் கட்சி கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு என்ற பெயரில் ஏனைய சிறு உதிரி கட்சிகளை இணைத்து தங்களுக்கு வாய்ப்பான சபைகளில் ஆட்சி அமைப்பதற்குரிய ஆயத்தங்களை செய்து வருகின்றது. பிள்ளையான் காப்போத சாதாரணதர பரீட்சையில் சித்தியடையாத ஒருவராக இருந்த பொழுதும் அவர் ஒரு நிர்வாகத்திறன் வாய்ந்த ஒரு முதலமைச்சராக நிரூபிக்கப்பட்ட ஒருவர். ஆகவே கிழக்கு மக்கள் அவர்களுக்குரிய ஆதரவு தளத்தை அவர்களுக்கு வழங்கி கொண்டு மிதவாத தன்மை உள்ள தமிழர்கள் ஆஹ் இலங்கை தமிழ் அரசு கட்சிக்கு, அதாவது முக்கியமாக சாணக்கியன், திருகோணமலையில் குகதாசன், அம்பாறை மாவட்டத்தில் கோடீஸ்வரன், இவர்களுக்கு தங்களுடைய ஆதரவை வழங்கி வருகின்றனர்.
இப்ப என்பிபியையும் இபிடிபியையும் தீண்டத்தகாத கட்சிகள் என்று பிரச்சார மேடைகள் தோறுமே TAMIL தேசியம் பேசுகின்ற கட்சிகள் அவர்கள் சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். ஆனால் தற்பொழுது பார்த்தால் அவர்களிடமே ஆதரவு கேட்டு ஆட்சி அமைக்க முற்படுகின்றார்கள். இந்த இந்த முரண்பாடு என்ன விஷயம்? அது எப்படி பார்க்கப்படுகிறது?
இப்பொழுது இந்த பாருங்கள், யாழ்ப்பாணம் வடமாகாணத்தில் இந்த கூட்டமைப்புகள் உருவாகினதும், சுமந்திரன் சி வி கே சிவஞானத்தை கொண்டு இபிடிபியிடம் ஆதரவு கேட்டதும், சங்கு கூட்டணி கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் சைக்கிள் கூட்டணி எல்லாம் ஒன்றாக சேருவதற்கு இருக்கின்றார்கள். யாருமே என்பிபியை தேடி போனதாக இல்லை, என்பிபியிடம் ஆதரவு கேட்போம் என்ற கதையும் இல்லை. இதுல என்ன இதிலிருந்து என்ன தெரிகின்றது என்றால், என்பிபி யாழ்ப்பாணத்தில் ஆறு பாராளுமன்ற ஆசனங்களில் மூன்றை எடுத்து விட்டார்கள். வீதாசார விருப்பு முறை தேர்தலில் யாரும் நினைத்திராத சாதனையாக நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களை நாடெங்கும் எடுத்து விட்டார்கள். ஆகவே இவர்களை ஒரு பலமான எதிரி, அதாவது என்பிபியை பலமான எதிரியாக கருதி எல்லா கட்சிகளுமே முண்டியடிக்கின்றன, இவர்களுடைய இருப்பை அழித்து தங்களுடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று. ஆனால் இவர்களுடைய அந்த முயற்சிக்குரிய சாணக்கியமான அணுகுமுறை போதுமானதாக இல்லை. என்பிபி கட்சியை தீண்டத்தகாதது என்று சொல்லுகின்றவர்கள் தங்களில் தீண்டத்தக்கது என்று சொல்வதற்கு பெரிதாக ஒன்றும் இல்லை. ஏனென்றால் கடந்த காலத்தில் இவர்களுடைய கட்சியில் கட்சி ஆட்சியில் இருந்த பொழுது ஊழல்கள், முறைகேடுகள், ஊழல் செய்த அதிகாரிகள் தண்டி தண்டிக்கப்படாமல் இருந்தது. உதாரணத்துக்கு எங்களுடைய வடக்கு மாகாண ஆளுநராக இருந்த பி எஸ் எம் சார்ல்ஸ் என்ற பெண்மணி மாகாண சபையில் ஏராளமான ஊழல்கள் ஆதாரங்களுடன் முறைப்பாடு வைத்த பொழுது வைத்த பொழுதும் வெறும் மொக்கையான விமர்சனத்தையும் வெறும் மொக்கையான பதில் கடிதங்களையும் வழங்கியிருந்தார். ஆகவே என்பிபி அரசாங்கம் மெல்ல மெல்ல உறுதியாக இந்த ஊழல், அதாவது முறைகேடான நிலைமையை ஒழிப்பதில் ஈடுபட்டபடியால் அவர்களுக்குரிய மக்கள் ஆதரவு தளம் ஏதோ ஒரு வகையில் இருக்கின்றது. கடந்த உள்ளூராட்சி தேர்தலை பார்த்தாலும் கடந்து போன பாராளுமன்ற தேர்தலை பார்த்தாலும் என்பிபி கட்சிக்குரிய ஆதரவு தளம் குலைந்ததாக இல்லை. இலங்கையில் இருபத்தி மூன்று லட்சம் வாக்குகளை இவர்கள் பாராளுமன்றத்தில் எடுத்ததை விட உள்ளூராட்சி தேர்தலில் குறைவாக எடுத்துள்ளனர் என்று சொல்கின்றனர். ஏனென்றால் நான் முன்னர் சொன்னது போல் உள்ளூராட்சி தேர்தல்கள் தனி மனிதர் செல்வாக்கு மீதான ஒரு பரிசோதனை களம். ஆகவே என்பிபியை எல்லோருமே தலையெடுக்க விடாமல் இருக்க வேண்டும் என்ற முயற்சியில் இருக்கின்றனர். ஆனால் அவர்கள் தங்களுடைய கட்சியினுடைய ஆதரவு தளத்தை கட்டி எழுப்புவதில் சரியான முறையில் செயற்படவில்லை என்று சொல்லலாம். இபிடிபி கட்சிக்கு கிடைத்த மதிப்பு இந்த தேர்தல் முறையில் உள்ள ஒரு ஒரு சூக்குமமான முறையால் அவர்களுக்கு ஒரு தவிர்க்க முடியாத ஆளுமை மிக்க பிரம்மாண்டமான சக்தியாக இந்த தேர்தல் முறை காட்டிவிட்டது.
சரி, இப்ப TAMIL கட்சிகளது இந்த பிரச்சனைகள் அடிபாடுகளை பார்க்கும் பொழுது வடக்கு கிழக்கு மாகாண சபைகளை என்பிபி இலகுவாக கைப்பற்றும் நிலைமை உள்ளதாக சில அரசியல் அவதானிகள் கூறு சொல்லுகின்றார்கள். அது சரியா?
ஆமாம், ஏனென்றால் இப்ப என்பிபி கட்சியினுடைய கட்டமைப்பை பார்த்தோமானால் அவர்கள் கிராம மட்டம், பிரதேச மட்டம், மாவட்ட மட்டம் என்று சொல்லி மிகச்சிறந்த ஒரு கட்டமைப்பை கொண்டுள்ளனர். எங்களுடைய வடக்கு மாகாணத்தில் அது எவ்வாறு இருக்கின்றதோ தெரியவில்லை. ஆனால் நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் சிறந்த ஒரு கட்டமைப்பை கொண்டுள்ளனர். மற்றது கிழக்கு மாகாணத்தில் கடந்த தேர்தலில் கிடைக்கப்பெற்ற வாக்குகளை பார்த்தீர்களானால் சிங்கள மக்கள் மிக பெரும்பான்மையாக என்பிபிக்கு பாராளுமன்ற ஜனாதிபதி தேர்தலில் வாக்களித்துள்ளனர். ஆகவே என்பிபி கட்சி கிழக்கு மாகாணத்தில் ஆட்சியை கைப்பற்றுவது இலகுவானது. வடக்கு மாகாணத்திலும் இவர்கள் இரண்டு கன்னியாக இப்பொழுது நிற்கின்றார்கள். பின்னர் தேர்தல் அறிவிக்கப்பட்ட பின்னர் யார் முதலமைச்சர், யார் அமைச்சர், யார் யார் அவைத்தலைவர் என்ற விடயங்களில் நிச்சயமாக பிடுங்கப்படுவார்கள். ஈகோ பிரச்சனை வரும். வேட்பாளர்களுக்குரிய இடங்களை ஒதுக்குவதில் ஒரு சிக்கலான நிலை வரும் பொழுது உடைவதற்கான வாய்ப்புகள் இருந்தால், என்பிபி இதே கட்டமைப்பில் இருந்தால், இதே வாக்கு வீதாசாரத்தில் இருந்து, மற்றது அவர்கள் மூன்று தேர்தலை படித்து விட்டார்கள் இங்கு வடக்கு கிழக்கு மாகாணத்தில். ஆகவே அந்த மூன்று தேர்தலில் படித்த பாடத்தை வைத்துக் கொண்டு நான்காவது தேர்தலாகிய மாகாண சபை தேர்தலை அவர்கள் சிறப்பாக ஆஹ் கட்டமைத்தார்களானால் ஒரு சாதாரண பெரும்பான்மையுடன் வெல்வது ஒரு இலகுவானதாக இருக்கும். மற்றது நான் முந்தி சொன்ன ஒரு விடயத்தை திருப்பி ஞாபகம் ஊட்டுகின்றேன். என்பிபி ஓசைப்படாமல் மக்கள் மத்தியில் நேர்மையானவர்களாகவும் நல்ல நிர்வாகிகளாகவும் நல்ல சேவர்களாகவும் இனங்கண்டவர்களை ஓசைப்படாமல் தேடி தேடி ரகசியமாக அவர்களை சேர்த்து தங்களுடைய மாகாண சபை வேட்புமனு நேரம் ஒரு பலமான வேட்பாளர் பட்டியலை இடுவதற்குரிய அடித்தளத்தை மிகச் சிறப்பாக இட்டு வருகின்றனர். இந்த மகா கூட்டணி என்ற சொன்னவர்களும் ஒட்டுக்குழுவுடன் ஆதரவு கேட்டென்றாலும் ஆட்சி அமைப்போம் என்று சொன்னவர்களும் இந்த மாகாண சபை தேர்தலுக்கான எந்தவித ஆயத்தமும் இல்லை. என்பிபி ரகசியமாக அதனை நிதானமாக திட்டமிட்டு செய்தவர்கள் அவர்கள் மாகாண சபையிலும் வெல்வதற்குரிய வாய்ப்பு உண்டு. எனவே நான் நம்புகிறேன்.
மிக நன்றி தவேந்திரன். அங்குள்ள அரசியல் நிலவரங்கள் தொடர்பாக குறிப்பிட்டிருந்தீர்கள். மீண்டும் மற்றும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். வணக்கம் உங்களுக்கு.
ஆம், வணக்கம். நன்றி என்எஸ் அவர்களே. எங்களுடைய LONDON TAMIL TV நேயர்களுக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு முறை சந்திப்போம்.